எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டோடு மாப்பிள்ளை யார் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோடு மாப்பிள்ளை அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலத்தில் ரொம்ப இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அந்த காலத்தில் இருந்திருக்கலாம், இந்த காலத்தில் இல்லை அப்படின்னு. இல்லை, இப்போவும் இருக்குது. நான் சமீபத்தில் இப்போ ஒரு ஜாதகம் எனக்கு என்னோடய பார்வைக்கு வந்தது. அந்த ஜாதகத்தில் அவங்க கணவர் மனைவி ரெண்டு பேரோட ஜாதகமும் வேறு ஒரு பிரச்சனைக்கு அனுப்பியிருந்தாங்க. நான் வந்து அந்த தம்பியை பார்த்துட்டு கேட்டேன், இந்த நீங்கள் வந்து உங்கள் மாமியார் வீட்டிலே இருக்கிறீங்களா அப்படின்னு. ஆமாம் ஆண்டி அப்படின்னு அந்த தம்பி பையன் சொன்னாப்பில். அது வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத ஒரு பதிவாக பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த பதிவு பண்ணுறேன். நீங்களுமே தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போ நிறைய பேருக்கு வந்து பெண் குழந்தைகள் மட்டுமே இருக்குது, ஆண் குழந்தைகள் இல்லாமல் 2 பெண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து அந்த பெண் வந்து தாய் தந்தையரையும் கவனிக்க வேண்டிய சூழ்நிலையில் அவங்க வந்து கணவரையும் அவங்களோடய வச்சுட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இவங்களும் 2 பேருமே ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க தான். அதனால் இவங்க பேபியை பார்த்துக்கிறதுக்கு இவங்க அம்மா அப்பாவோட இந்த பொண்ணு கணவர் எல்லாமே சென்னையில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அவங்களோட ஜாதகம், அந்த பையனுடைய ஜாதகத்தில் தான் நான் பார்த்துட்டு கிரக அமைப்பை கேட்டேன். அவங்க எதுவும் சொல்லலை. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இப்படி தான் நடக்குது, வீட்டோடு மாப்பிள்ளை ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாடி ஜோதிடத்தில் வந்து ஜாதகரை குறிப்பிடக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு ஆண் ஜாதகத்தில் மனைவியை குறிப்பிடக்கூடிய காரக கிரகம் சுக்கிரன். இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து சுக்கிரனுடைய சொந்த வீடுகளான ரிஷபம் மற்றும் துலாத்தில் இருக்கிறவங்க அநேகமாக வீட்டோட மாப்பிள்ளையாக இருப்பாங்க. இது 90% இது பொருந்தி வரும். அதாவது ஒரு ஆண் ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இணைவு ரிஷப வீட்டிலேயோ அல்லது துலாம் வீட்டிலேயோ இருக்கிற பட்சத்தில் அவர்கள் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது குரு அப்படின்னா அது வந்து ஜாதகரை குறிக்கும். அந்த குரு வந்து தனித்து ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ தனித்து இருக்கிற பட்சத்தில், சுக்கிரனின் ஆட்சி வீடுகளில் இருக்கிற பட்சத்தில் அந்த ஜாதகர் வந்து மனைவி வழி தொடர்புகள்லேயே ரொம்ப இருப்பார். அதாவது அவங்க தாய் வீட்டோட ரொம்ப ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாமல் ஒய்ஃபு வழி ரிலேஷன்ஷிப்பில் இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மனைவியை குறிக்கக்கூடிய அந்த காரக கிரகத்தினுடைய சொந்த வீடுகளான ரிஷபம் துலாத்தில் ஜாதகருடைய குரு வந்து தனித்து அமர்ந்திருக்கும் பொழுது அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சுக்கிரன் வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ ஆட்சியாக இருக்கிற பட்சத்தில் அநேகமாக அந்த பெண் வந்து அதிகமாக அவங்களோட தாய் வீட்டில் இருப்பாங்க அப்படின்னும் எடுத்துக்கலாம். அது சுக்கிரன் வந்து ஆட்சி வீட்டில் இருக்கும்போது அவங்க திருமணமாகி புகுந்த வீடு வந்தாலும் பிறந்த வீட்டில் இருக்கிறதே விரும்புவாங்க, இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படித்தான் நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது. இது நான் இப்போ சொன்னது வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருந்தால் அவர் வந்து வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பார் அப்படிங்கிறது. இப்போ அடுத்து பெண் ஜாதகத்தில் எப்படி கிரகநிலை இருந்தால் இந்த மாதிரி அமைப்பு வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஆண் ஜாதகத்தில் எப்படி கிரகநிலை இருந்தால் வீட்டோடு மாப்பிள்ளைன்னு பார்த்தோம். இப்போ ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கிரக இணைவு எப்படி இருந்தால் அந்த பெண்ணோட மாப்பிள்ளை வந்து அவங்க தாய் வீட்டிலே இருப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பெண் ஜாதகத்தில் வந்து கணவரை குறிக்கக்கூடிய காரக கிரகம் அப்படின்னா செவ்வாய் பகவான், அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய். சுக்கிரன் அப்படிங்கிறது அந்த பெண்ணை குறிக்கும், ஜாதகரை குறிக்கும். அப்போ இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து சுக்கிரனின் ஆட்சி வீடுகளான ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ இருக்கிற பட்சத்தில் அந்த பெண்ணுடைய கணவர் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த கணவனை குறிக்கக்கூடிய காரக கிரகமான செவ்வாய் தனித்து சுக்கிரனின் வீடுகளான ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ இருந்த கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணுடைய கணவர் அதிகமாக அந்த பெண் வீட்டோட நல்ல தொடர்பில் இருப்பார், இவர்கள் வழி உறவுகளுடன் தொடர்பில் இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதிகமான ரிலேஷன்ஷிப்பு இந்த சைடு தான் மேரேஜுக்கு பிறகு இருக்கும் அவரோட தாய் வீட்டை விட அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது சுக்கிரன் வந்து தனித்து ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ பெண் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா அந்த பெண் வந்து அதிகமாக தாய் வீட்டில் இருக்கிறதையே விரும்புவாங்க கணவர் வீட்டில் இருக்கிறத விட அப்படின்னு எடுத்துக்கலாம். பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ரிஷபம் துலாமில் ஆட்சி வீட்டில் இருக்கிறத இது பெண் ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிக்கிறது. இப்போ ஒருத்தர் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்காரு அப்படின்னா அதை அவர் ஜாதகத்தை வச்சு மட்டும் முடிவு பண்ண முடியாது, அவங்களோட மனைவி ஜாதகத்தையும் பார்க்கணும். அவர் ஜாதகத்திலையும் குரு சுக்கிரன் சேர்க்கை இந்த ரிஷபம் துலாத்தில், அதே அவங்க மனைவியோடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இந்த ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ இருக்கும். இப்படி ரெண்டு பேருக்கும் இந்த அமைப்பில் கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக அவர் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது லக்னாதிபதியோட நிலையை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தா பெண் ஜாதகத்தில் வந்து இப்போ லக்னாதிபதி, இப்போ இது மீன லக்னம், லக்னாதிபதி வந்து குரு பகவான். பெண் ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி வந்து நல்ல ஆட்சியாக இருந்து ஏழாம் அதிபதியும் அந்த லக்னத்திலேயே வந்து இருந்தால் அந்த பெண்ணுடைய கணவர் வந்து வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இதே ஆணுடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவம், எல்லாரும் ஜாதகத்திலையும் ஏழாம் பாவம் தான் களத்திர பாவம். இப்போ வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து அவருடைய லக்னாதிபதி போய் ஏழாம் இடத்துல இருந்து ஏழாம் அதிபதி ஆட்சியாக இருந்தால் அந்த ஜாதகர் வந்து மனைவி வீட்டில் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பார்னு எடுத்துக்கலாம். ஆண் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஏழாம் அதிபதி ஆட்சியாகவும் இவருடைய லக்னாதிபதி போய் அந்த ஏழாம் அதிபதியோடையும் இருந்தா, பெண் ஜாதகத்தில் பெண்ணுடைய லக்னாதிபதி ஆட்சியாகவும் ஏழாம் அதிபதி லக்னத்திலேயே இருந்தால் வீட்டோடு மாப்பிள்ளை அப்படின்னு எடுத்துக்கலாம். இது லக்னத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம், இப்படியும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த காலத்தில் வந்து இது சாத்தியமா வீட்டோடு மாப்பிள்ளை அப்படிங்கிறத சாத்தியம்தான். நிறைய பேருக்கு வந்து ஒரு பெண் இருக்கிறதுனால அவங்க வந்து வீட்டோடே இருக்கிறாங்க, அவங்க ஹெல்ப்புக்கு மதர் ஃபாதர் அந்த மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே ஒர்க்கிங்காக இருக்காங்க விமன். அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தைகள் இல்லாமல் இருக்க, மைத்துனர் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கும்போது இந்த மாப்பிள்ளையே அவங்க மகனாக பாவிச்சு இருக்கிறவங்களும் உண்டு தான். இந்த காலத்துலேயும் இது இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி கிரக இணைவு இந்த மாதிரி வீட்டோடு மாப்பிள்ளை அமைப்பை தரும். நீங்களும் உங்களோட ஹாராஸ்கோப்பும் எடுத்து செக் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம இந்த குரு சுக்கிரன் செவ்வாய் இந்த கிரகங்களை வச்சு தான் கண்டுபிடிக்கிறது.
இதுதான் வீட்டோடு மாப்பிள்ளை ஆகக்கூடிய ஜாதக அமைப்பு. இது வந்து நான் சமீபத்தில் வந்த ஜாதகத்தில் அந்த பெண் ஆண் இருவர் ஜாதகத்திலையுமே இந்த கிரக அமைப்பு இருந்ததை பார்த்துட்டு தான் நான் கேட்டேன். அவர்களும் ஆமாம், நாங்கள் வந்து இந்த மாதிரி மதரோட தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் சென்னையில் இந்த மாதிரி தான் இருக்கோம் அப்படின்னாங்க. இந்த மாதிரி கிரக இணைவு தான் இந்த மாதிரி அமைப்பை தருது. இது இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த பிறகு வந்து நம்ம வந்து கல்யாணத்துக்கு பிறகு மாமனார் மாமியார் அந்த உறவெல்லாம் எப்படின்னு எப்படி பார்க்குறது அப்படின்னு எல்லாமே வந்து ஏழாம் பாவத்தை லக்னமாக வச்சு, இப்போ ஒரு ஆணுக்கு வந்து மாமியார் அப்படின்னு பார்த்தா அந்த 7லேருந்து தாய் ஸ்தானத்தை எண்ணும் பொழுது 10ஆம் இடம் மாமியாரை குறிக்கும். அப்போ 7க்கு 9 தந்தை ஸ்தானம். மாமனாரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா 3ஆம் பாவத்தை பார்க்கணும். இந்த மாதிரி தான் லக்னத்துலேருந்து 3ஆம் பாவம் மாமனாரை குறிக்கும், லக்னத்துலேருந்து 10ஆம் பாவம் மாமியாரை குறிக்கும். திருமணத்துக்கு முன்பாகவே நம்ம வந்து உறவுகளோட அவங்களோட உறவு நிலை எப்படி இருக்கும், அந்த லக்னாதிபதி யார், 10ஆம் அதிபதி யார், அது ரெண்டும் பகையா, இப்படி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே ஜாதக கட்டங்கள்லேருந்து ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ராசி கட்டமே நமக்கு சொல்லும். நீங்களும் வந்து பார்த்துக்கங்க. வீட்டோடு மாப்பிள்ளை ஆகக்கூடிய ஜாதகம் யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவுலேருந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.